ச்சே.
இந்தப்பா, thanks.
ஆ, காந்திமதி,
என்ன லீலா, என்னமோ கால் பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, என்ன விஷயம்?
ஐயோ இங்க வச்சு பேச முடியுமா? உள்ள வா, வாங்க.
என்னாச்சு லீலா?
ஐயோ இளமதி எங்க போனான்னு தெரியல, இன்னும் வீட்டுக்கே வரல.
நீ என்ன சொல்ற லீலா? நாங்க போகும்போது அவ வீட்ல தானே இருந்தா?
அதுக்கப்புறம் பத்திரிக்கை குடுக்கறேன்னு வெளியில போனா. நானும் அப்ப வந்துருவா இப்ப வந்துருவான்னு பார்த்தா வரவே இல்ல. சரி, கல்யாண பொண்ணாச்சே, ரொம்ப நேரம் வெளியில இருக்க கூடாதுன்னு நினைச்சு அவளுக்கு ஃபோன் பண்ணேன். போனை எடுக்கவே மாட்டேங்கிறா.
நானும் ஒரு விஷயம் சொல்றதுக்காக ஃபோன் பண்ணேன், அவ ஃபோனே எடுக்கல. இப்போ எங்கன்னு போய் தேடுறது? ஏங்க, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா?
இல்லையம்மா, என்கிட்டயும் எதுவும் சொல்லல.
எல்லாம் நீங்க குடுக்கற செல்லம் தான். செல்லம் குடுத்து குடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க.
என்ன ஏதுன்னு தெரியாம எதுக்கு இப்படி கத்துற காந்திமதி? கொஞ்சம் அமைதியா இரு. என்ன ஏதுன்னு நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
பண்ணு பண்ணு, நீ என்ன பண்ணாலும் அவ போன் எடுக்க போறதில்ல. அவளுக்கு போத உச்சத்துக்கு ஏறி எங்கேயாவது ஆட்டம் போட்டு அவமானப்பட்டு நின்னுகிட்டு இருப்பா. ஊர் பூராவும் அவ பேரு நார போகுது.
போனை எடுக்கலையே.
என்னங்க இது? நம்ம குடும்பத்து மட்டும் ஏங்க இப்படி சோதனை மேல சோதனையா வருது? நம்ம வேணா எங்கேயாவது போய் தேடி பார்க்கலாமா?
எங்கன்னு போய் தேடுறது? ச்சே, இப்பன்னு பார்த்தா இப்படியெல்லாம் நடக்கணும்.
ஏன், என்னாச்சு?
ஆ, நேத்து தான் நான் பேப்பர்ல படிச்சேன் காந்திமதி. ஒரு பொண்ணு கல்யாண நிச்சயமான கையோட வீட்ல குளிக்கிறேன்னு பாத்ரூம்குள்ள போயிருக்கா. ரொம்ப நேரமாகியும் வெளியில வரலேன்னு போய் பார்த்தா உள்ள இறந்து கிடந்திருக்கா.
ஐயோ,
அதெல்லாம் படிச்சதுல இருந்து என் மனசே சரியில்லை.
என்ன லீலா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அபசகுனமா பேசுறது உனக்கு வேலையா போச்சு.
நான் வேணா ரிஷி மாப்பிளைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இளமதியை காணும்னு மாப்பிள்ளை வீட்டுல போய் சொல்லுவாங்களா?
ஆ, அவர் சாதாரணமான மாப்பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, அவர்தான் போலீஸ் மாப்பிள்ளையாச்சே, அவரே தேடி கண்டுபிடிச்சிருவாரு.
சொல்றதுக்கு பயமாதான் இருக்கு. வேற ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
வேற என்ன பிரச்சனை? அவ போதையில சுத்திட்டு இருக்கிறதா பிரச்சனையாக போகுது. கண்டிப்பா போலீஸ் கண்ணுல அவ படுவா. எங்க இருந்து உனக்கு இந்த போதை மருந்து கிடைச்சதுன்னு அவளை நோண்டி நொங்கெடுக்க போறாங்க. கல்யாண நெருக்கத்துல மொத்த குடும்பமும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார போகுது.
என்னங்க, ஆனது ஆகட்டுங்க. நான் ரிஷி மாப்பிள்ள கிட்ட சொல்லதான் போறேன்.
காந்திமதி, என்ன நீ?
வேற வழி இல்ல.